Welcome to MS Today Lottery, Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 15/7/2024ஓட கெஸ்ஸிங் பார்த்தலாம் நம்ம MS Today லாட்ரியில். அதற்கு முன்னாடி 14/7/2024ஓட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, 14/7/2024ஓட அக்ஷயா கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 660. 660க்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 33 24 324. நண்பர்களே, நம்ம சேனலில் பாருங்கள், ஆல் போர்டு நம்பர் பாருங்கள், சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக கொடுத்துட்டோம். நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுத்த கெஸ்ஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வின்னிங் நம்பர் தான். 3 கொடுத்துருந்தோம், அது பார்த்திங்கன்னா கிளியராக வின்னிங் நம்பராக வந்துருச்சு. நண்பர்களே, நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய ஆல் போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக மட்டுமே தான் நம்ம வந்திருக்கு. அந்த வகையில் பாருங்கள், சூப்பராக ஒரு 3 வின்னிங் நம்பராக வந்துருச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா 2 கொடுத்துருந்தோம் சப்போர்ட்டுக்கு, அதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பராக பாஸ் ஆகிடுச்சு. அதே போல் பாக்ஸ் நம்பர் பாருங்கள், ஏ போல் 3 கொடுத்துருந்தோம், அதுவும் சூப்பர் ஒரு பாஸ் ஆகிடுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏபியில் பார்த்தீங்கன்னா 24ன்னு கொடுத்துட்டோம். ஏபியில் 24ன்னு கொடுத்துட்டோம். அது பார்த்தீங்கன்னா பிசியில் ஃபுல்லாக பாஸ் ஆகிடுச்சு. போர்டு மாறிடுச்சு. வெற்றி பார்த்தீங்கன்னா ஏபியில் கொடுத்த 24 பார்த்தீங்கன்னா பிசியில் போர்டு மாதிரி சூப்பராக ஒரு வெற்றி வந்திருக்கு. அடுத்தது பாருங்கள், 3 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு மட்டுமே 3 கொடுத்துருந்தோம். 356 359ன்னு கொடுத்துருந்தோம். அதே போல் பார்த்தீங்கன்னா 54 கொடுத்துருந்தோம். சி போர்டு மட்டும் பாஸு. நண்பர்களே, நம்ம சேனலை பொறுத்த மட்டும் சூப்பராக பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பரை தான் கொடுத்து விட்ருக்குறோம். ஆல் போர்டை பாருங்கள், சூப்பராக ஒரு 3 வின்னிங் நம்பராக கொடுத்துட்டோம். அதே போல் சப்போர்ட் போர்ட்லேயும் பாருங்கள், அழகாக 2 எடுத்து கொடுத்துருந்தோம், அதுவும் வின்னிங் நம்பராக வந்துருச்சு. பாக்ஸில் பாருங்கள், ஏ போல் 3 கொடுத்துருந்தோம், அதுவும் சூப்பராக ஒரு வின்னிங் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபியில் 24 கொடுத்துட்டோம். ஆனால் போர்டு மாதிரி பிசியில் பார்த்தீங்கன்னா 24ன்னு சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக வந்திருக்கு. 3 டிஜிட்லையும் பாருங்கள், ஏ போர்டு 3 எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 3 மட்டுமே வந்து கெஸ் பண்ணியிருந்தோம். நண்பர்களே, இன்றைக்கு ஏ போர்டில் 3 எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள் நண்பா.
நண்பர்களே, நம்ம சேனலை பொறுத்த மட்டும் சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்து விட்ருக்குறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுலாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம் நண்பா. லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க, நாளைக்கு 15ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் பார்த்தலாம் நண்பா. 14ஆம் தேதிக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 33 24 324. நண்பர்களே, 15/7/2024ஓட வின்வின் கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 778. 778க்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் MS Today லாட்ரியில். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் A board, B board, C board. A போர்டில் பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு 7 8. ஏ போர்டில் 7 8. பி போர்டில் பார்த்தீங்கன்னா 0 6. பி போர்டில் 0 6. சி போர்டில் பார்த்தீங்கன்னா 4 9. நண்பர்களே, ஏ பிசி ஏ போர்டு பார்த்தீங்கன்னா 7 8, பி போர்டில் 0 6, சி போர்டில் பார்த்தீங்கன்னா 4 9. அடுத்தது ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தலாம் நண்பா. ஏபி போர்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு 15ஆம் தேதிக்கானது 0 9. ஏபியில் 0 9 76 83. நண்பர்களே, ஏபியில் 0 9 76 83. அடுத்து பிசி போர்டு பார்த்தீங்கன்னா 64 09 58. நண்பர்களே, பிசியில் 64 09 58. அடுத்து ஏசி போர்டு பார்த்தீங்கன்னா 00 73 49. நண்பர்களே, ஏசியில் 00 73 49. அடுத்தது ஆல்பம் நம்பர் பார்த்தலாம் நண்பா. ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு. அடுத்தது ஆல்பம் நம்பர் பார்த்தீங்கன்னா நண்பர்கள், நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய guessing number, album number, winning நம்பரை மட்டுமே தான் நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடணும் நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே ஒரு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம் நண்பா. லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க, ஆல்பம் நம்பர் பார்த்தீங்கன்னா நாளைக்கு 15ஆம் தேதிக்கான ஆல்பம் நம்பர் பார்த்தீங்கன்னா 07 07 ஆல்பமில் கெஸ் பண்ணி கொடுக்குறேன் நண்பா. அடுத்தது சப்போர்ட் போர்டில் பார்த்தீங்கன்னா 6 9. சப்போர்ட்டுக்கு 6 9 எடுத்துக்காங்க நண்பா. அடுத்து பாக்ஸ் நம்பர் பார்த்தலாம். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 094. பாக்ஸ் நம்பர் 094 940 409. நண்பர்கள் பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 094 940 409. அடுத்தது 3 டிஜிட் நம்பர் பார்த்தலாம் நண்பா. 3 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா ஏபிசி போர்டில் 3 டிஜிட்டில் 15/7/2024க்கான வின்வின் கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 778க்கான 3 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா 460. 3 டிஜிட்டில் 460 0 0 0 764. நண்பர்களே 3 டிஜிட்டில் 460 000 764. அடுத்து பார்த்தீங்கன்னா 509 954 333. 3 டிஜிட்டில் 509 954 333. அடுத்து பார்த்தீங்கன்னா 899 094 968. நண்பர்களே 3 டிஜிட்டில் ஏபிசி போர்டில் 460 0 0 0 764 509 954 333 899 094 968. நண்பர்களே நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்க நண்பா. கண்டிப்பாக சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக எடுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா 4 டிஜிட்டில் 4 நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பர் கெஸ் பண்ணி கொடுக்குற நண்பா. அந்த வகையில் பாருங்கள் ABC, A board, B board, C board. அதில் பார்த்தீங்கன்னா டி போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா 8. நாளைக்கு டி போர்டில் 8 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. சூப்பராக ஒரு கெஸ் பண்ணி வின்னிங் நம்பராக எடுத்து வைங்க நண்பர்களே. நம்ம சேனலை பொறுத்த மட்டும் அருமையாக ஒரு கெஸ்ஸிங்கில் வின்னிங் நம்பராக கொடுத்து விட்டுருக்கோம். நம்ம MS Today Lottery 15/7/2024 win win company draw number பார்த்தீங்கன்னா 778க்கான கெஸ்ஸிங் தான் நம்ம கொடுத்துருக்குறோம். கண்டிப்பாக முழு முயற்சி செய்தால் மட்டுமே வெற்றி அடைய முடியும் நண்பா. நம்மளோட குறிக்கோள் என்னவென்றால் முழு வெற்றி அடைய வேண்டும். அந்த வகையில் பாருங்கள் சூப்பராக ஆல் போர்டில் சூப்பராக வின்னிங் நம்பராக கொடுத்துட்டோம். அதே போல் ஏபியில் பார்த்தீங்கன்னா 24 கொடுத்துருந்தோம் இன்றைக்கி. ஆனால் பிசியில் போர்டு மாதிரி வெற்றி கண்டிப்பாக கிடச்சிருக்கு. சப்போர்ட் போர்ட்லையும் பாருங்கள் 2 சூப்பராக வின்னிங் நம்பராக வந்துருச்சு. 3 டிஜிட்டில் மட்டும் இன்னும் வின்னிங் வந்து இந்த மாதத்தில் பெறவில்லை. கண்டிப்பாக முயற்சி கண்டிப்பாக செய்து கொண்டே இருப்போம். கண்டிப்பாக முழு வெற்றி கண்டிப்பாக உண்டு நண்பா. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான ஒரு வாழ்த்துக்கள். நாளை வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.